ஒரு அம்மா ஒரு அடிப்பட்ட குட்டி மலைப்பாம்பை எடுத்து தன்னுடைய செல்ல பிராணியாக வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அதுக்கு உணவு கொடுத்து நல்லா பராமரிச்சுட்டே வராங்க. பலர் அவங்க அதை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க அதை வளர்க்குறாங்க. அது நல்ல பெரிய பாம்பாக மாறிடுது. திடீர்னு ஒரு வாரமாக அது சாப்பிட்றதை நிறுத்திடுது. அவங்க பக்கத்துலேயும் அவங்க மேலேயும் படுக்க ஆரம்பிக்குது. இது வினோதமாக தோன்றதுனால அவங்க ஒரு கால்நடை மருத்துவர்கிட்ட அதை கொண்டு போகிறாங்க. அவர் அதை பார்த்துட்டு அந்த அம்மா கிட்ட கேட்டார், அம்மா இது உங்கள் மேலேயும் பக்கத்துலேயும் படுக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய சுற்றளவை அது பார்க்குது. ஏன்னா அது உங்களை சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டு இருக்குது. பட்னி கிடந்தாதான் உங்களை சாப்பிட முடியும் அப்படின்றதுனால அது இவ்வளோ நாள் சாப்பிடலை அப்படின்னு அந்த அம்மா அந்த பாம்பை கொண்டு போய் காட்டில் விட்டுறாங்க. என்னதான் நம்ம கவனிச்சாலும் பாம்பு பாம்பு தான். சில நேரம் மனிதர்களும் நம்மளை ஏமாத்திடுறாங்க.